என்னடா ஒரேடியாக கோயில் கோயிலாக சுற்ற ஆரம்பிச்சிட்டானே அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப நாள் ஆசை போகணும் இந்த இடத்துக்கெல்லான்ட்டு, போக முடியாமல் இருந்துச்சு. இப்போ தான் டயம் கிடச்சிச்சு, அதான் ஒரே ஸ்ட்ரெச்சில் அடித்து விட்டாச்சு. அப்புறம் நாமெல்லாம் இங்கே கோயிலுக்கு போகாததுனால தான் நம்ம ஊரில் இருக்க கோயிலுக்கு நம்ம ஊர் ஆளுங்க வராமல் வேறு ஊர் ஆளுங்க வர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி தான் தெரியுதுன்னு தெரியல. ஏன்னா நம்ம ஊர் ஆளுங்களுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு நேரமே இல்லை. அவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் நேரம் இருக்குது, வியாபாரம் பண்ண நேரம் இருக்குது, எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எங்கே இடம் வாங்கி போடலாம், இதுக்கெல்லாம் நேரம் கிடைக்கிது. ஆனால் கோயிலுக்கு மட்டும் போகிறதே இல்லை. அப்புறம் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு கோயிலுக்கு போக வேண்டியது, போகிறப்ப வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்க வேண்டியது. பாருங்கள், அடுத்த ஊருக்காரங்கெல்லாம் ஆக்கிரமிச்சிட்டாங்க. சார் நான் இது வரைக்கும் அந்த இப்போ ஒரு ரெண்டு நாள் ஒரு எட்டு ஒம்பது கோயில் போயிருப்பேன் சார். இந்த எட்டு ஒம்பது கோயிலில் ஓ சூப்பரான கோயில், அதாவது நல்ல ஃபேமஸான கோயில் இருக்குது, சுமாரான கோயில், ஓரளவுக்கு ஃபேமஸ்ஸு, உள்ளூர்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த மாதிரி ஊர்லேயும் கூட, அந்த மாதிரி கோயில்லையும் கூட பூரா அதர் ஸ்டேட்டுக்காரங்க ஹிந்தி பேசுகிறான், தெலுங்கு பேசுகிறான், கன்னடம் பேசுகிறான். அவங்க அத்தனை பேர் வந்து உட்காந்து உண்மையிலேயே சாமி கும்பிட்றாங்க. அதாவது ஒரு பேருக்கு சாமிக்கு வந்து போகிற போக்கில் அப்படியே ஹாய் சொல்லிட்டு போவாங்க பற்றி, அப்படிலாம் கிடையாது. நிற்கிறான், உட்காடுறான், அர்ச்சனை பண்ணுறான், ஸ்பெஷல் தரிசனம் பண்ணுறான். கூட்டம் இல்லை இருந்தாலும் எந்திரிச்சு வெளியில் போக மாட்டேன்றான். அங்கே இருக்கிறவங்களும் அடிச்சு அந்த அளவுக்கு. அதில் பார்த்த முக்கியமான இன்னொரு கோயில் புன்னை நல்லூர் மாரியம்மன் கோயில். புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் கூடுமான வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த அம்மன் இது கிட்டத்தட்ட அம்மன் கோயிலே வந்து ரொம்ப பழமையான அம்மன் கோயில். அது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருஷம்னு வைங்களேன். அதுலேயும் இந்த சுயம்பு புற்று இதுவாக உருவாகின சக்தியாக உருவானது இங்கே தான். புன்னைநல்லூர் மாரியம்மன் வந்து அந்த மாரியம்மன் வந்து இப்போ திருவொற்றியூரில் எப்படி வந்து புற்றீஸ்வராக இருக்காப்புல, அதாவது வந்து அவர் வந்து இது சுயம்பாக வந்து அந்த இந்த கல் கில்லுலாம் கிடையாது, அது வந்து புற்றாவே சுயம்பாக உருவானது. அதே மாதிரியே அம்மாவும் இங்கே இருக்க புன்னைநல்லூர் மாரியம்மனும் புற்றா உருவாகி சுயம்பா இருந்து அங்கேருந்து வந்தவங்க தான். அதில் அந்த புற்றா இருக்கிற அம்மனை வந்து அப்போ இருந்த வெங்கோஜி மன்னன்ற ஒருத்தர் கனவுல வந்து இந்த மாதிரி நான் இந்த இடத்துல இருக்கிறேன், நீ என்னைய வந்து பாரு அப்படின்ற மாதிரி சொன்னப்போ அம்மனை வந்து இப்படியே விட்டுறக்கூடாது, அம்மனுக்கு ஒரு உருவம் கொடுக்கணும்னு சொல்லி அங்கே அப்போ பயங்கர ஃபேமஸாக இருந்த பிரம்மேந்திர சதாசிவ பிரம்மேந்திரன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆன்மீகவாதி, பெரிய மனுஷன், அவரை கூப்பிட்டு வச்சு நீங்கள் இதை வந்து அம்பாளுக்கு வந்து இதை அம்பாலாக வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் காட்சி கொடுக்குற மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னா அந்த மகான் வந்து இந்த அந்த புன்னைநல்லூர் மாரியம்மனை இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து அவர் தான் அந்த புற்றில் இருக்கிறத வந்து செஞ்சு கொடுத்தாப்புல. இங்கே இருக்கிற அம்மனுக்கு பயங்கர ஃபேன்ஸு ஆல் ஓவர் வேர்ல்டு பூரா, வேர்ல்டு பூரா. ஐயா இப்போ அந்த அம்மனுக்கு வந்து நம்ம ரெகுலராக பண்ணுற அபிஷேகம் மாதிரி பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம்லாம் கிடையாது. ஒன்லி புனுகு அபிஷேகம் தான். அந்த புனுகு அபிஷேகமும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான் பண்ணுவாங்களாம். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை அந்த புனுகு அபிஷேகத்தை பண்ணுறப்போ அம்மா ரொம்ப உக்கிரமாக இருக்குமா. அந்த உக்கிரத்தை தணிக்கிறதுக்காகத்தான் அங்கே அந்த பால், இளநீர், தயிர் இதெல்லாம் என்னென்ன குளுமைப்படுத்த முடியுமோ அவ்வளோ தூரம். ஆனால் எந்த அளவுக்கு வந்து அம்மன் உக்கிரமாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு வந்து அள்ளி கொடுப்பான். அம்மனுக்கு இங்கே நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு கை. பொதுவாக அம்மனுக்கு ரெண்டு கை தானே இருக்கும், காளிக்கு தான் ஏகப்பட்ட கை இருக்கும். இங்கே இருக்க புன்னைநல்லூர் மாரியம்மனுக்கு நாலு கை. ஒரு கையில் கத்தி, இன்னொரு கையில் கபாலம், மற்ற ரெண்டு கை. அந்த ரெண்டு கை வந்து நமக்கு கிடையாது. அந்த ரெண்டு கை வந்து அம்மனுக்கு தனியாக ஸ்பெஷல் கவனிப்பெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அவங்கள கவனிக்கிறதுக்காக அம்மா அந்த ரெண்டு கையை வச்சுருக்குது. நமக்காக வந்து அருள் பாலிக்கிற மாதிரி ரெண்டு கையை எப்பவுமே வச்சுருப்பாங்க. போனீங்கன்னா அம்மனோட அந்த வெள்ளி கண்ணும் அந்த மூக்குத்தியும் பல பலன்னு தெரியும். இங்கேருந்து போய் பார்க்குறப்ப உள்ள அதை நீங்கள் உள்ளே போய்ட்டு என்ஜாய் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரியும். அதை நேரடியாக அந்த ஒரு கனெக்ட் உள்ளுக்குள்ளே இருக்கும் பார்த்தீங்களா. அங்கே இங்கே பால் குடம் எடுக்கிறது, அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பயங்கரமாக வந்து பால் குடம் எடுத்து வெளியிலேருந்து நிறையா பேர் வருவாங்க. இங்கே உள்ள சிறப்பு, இந்த கோயிலுக்கு உள்ள சிறப்பு ஐதீகம்னு இல்லை, நடந்ததுன்றாங்க. கண் பார்வை வந்து தெரியாமல் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கண் பார்வை கொடுக்குற இடம் இதுவாக தான் இருக்கும். நீங்கள் கோயிலுக்கு உள்ளே போனீங்கனாலே அங்கே அந்த பலிபீடத்துக்கு பக்கத்தில் அந்த மண், அந்த களிமண்ணால் எல்லாத்தையுமே வெளி வெள்ளியில் பண்ணுவாங்க. இங்கே மட்டும் களிமண்ணால் பண்ணி அதை பிரார்த்தனை பண்ணுவாங்க. முக்கியமாக இருக்கிற எல்லா நோயும், உடம்புல இருக்க எல்லா நோயும் தீர்றதுக்கு ஒரே இடம், ஒன் பேக்கேஜ் சொல்யூஷன் அப்படின்னு சொன்னால் புன்னைநல்லூர் மாரியம்மன் சொல்லலாம். கிடைக்கிறப்ப போய், நேரம் கிடைக்கிறப்ப போயிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. நம்ம பார்க்கலன்னா அப்புறம் அவங்க பார்க்கத்தான் செய்வாங்க. புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு முக்கியமாக யார் யாரெல்லாம் போவாங்க அப்படின்னா, இந்த அம்மை போட்டிருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து புன்னைநல்லூர் மாரியம்மன் முதல்ல தேடி, பொதுவாகவே அம்மை போட்டிருக்கோம் எல்லாருமே வந்து முத்து மாரியம்மன்ட்ட போவாங்க. முத்து மாரியம்மன்றது வேறு இல்லை, அம்மை நோய் தீர்க்க. இப்போ எல்லா கோயில்லையுமே வந்து முத்து மாரியம்மன் இருக்கும், எல்லா ஊர்லேயும். எல்லா ஊரில் இருக்க முத்து மாரியம்மன் கோயிலும் அந்த அம்மை நோயை தீர்க்கிறது. ஏன்னா முதல்ல அந்த அம்மை போட்டுச்சு அப்படின்னாலே அம்மன் போட்டிருக்குன்னு தான் சொல்லுவாங்க தவிர அம்மை போட்டிருக்குன்றது கிடையாது. அந்த முத்து முத்தாக வடிச்சிருக்கும் அந்த ஒவ்வொரு இடத்துலையும் வரும். புன்னைநல்லூர் மாரியம்மன் போயிட்டு இது வரைக்கும் உண்மையில் குணப்படுத்த முடியாத பல இடங்கள்ல, அதாவது வேறு எங்கேயுமே வந்து இதுக்கு மேலே வந்து வழி இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா, அங்கெல்லாம் வந்து கைவிட்ட இடத்துல புன்னைநல்லூர் மாரியம்மன் வந்து அம்மை நோயை தீர்த்த வரலாறு கதை இன்னமும் இருக்குது. இது வந்து ஏதோ ஃபேண்டசிக்காகவோ இல்லை வேறு எங்கேயோ வந்து யாரோ சொல்லிட்டு ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்படிலாம் கிடையாது. இப்பையும் இது நடக்குது. இப்போ போ இந்த வெயில் காலத்தில் போனீங்கன்னா கூட உள்ளே இருக்க அம்மன் இருக்காங்க இல்லையா, நம்ம புன்னைநல்லூர் மாரியம்மன், அங்கே அந்த புற்றம்மன் அந்த நெத்தியில் வேர்த்து முத்து முத்தாக தெரியும். இப்பையும் போய் பார்த்தோம் அப்படின்னா. அதனால் முடிஞ்ச வரைக்கும் போய் பார்க்க முடிஞ்சவங்க பாருங்கள்.